அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பெருந்தொழு பகுதியை சேர்ந்தவர் தான் சித்ரா. இவருக்கு முப்பத்தி ஆறு வயசு ஆகுது. சித்ராவுக்கு திருமணமாகிவிட்டது. ஆனால் கணவரான ஜான்சன் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனாவில் இறந்துவிட்டார். எனவே தன்னுடைய பதினான்கு வயது மகளுடன் வசித்து வருகிறார் சித்ரா. இந்த நிலையில்தான் பக்கத்து வீட்டில் வசிக்கும் மெக்கானிக்கான கருப்பண்ணன் என்பவருடன் சித்ராவுக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நட்பே நாளடைவில் நெருங்கிய பழக்கமாகவும் மாறியிருக்கிறது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். கடந்த இரண்டு வருடங்களாக இந்த பழக்கம் தொடர்ந்து வந்த நிலையில் திடீரென இவர்களுக்குள் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு அடிக்கடி தகராறுகள் வெடித்துள்ளன. எப்போது பார்த்தாலும் கருப்பண்ணன் தகராறு செய்வதால் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சித்ரா கருப்பனுடன் பேசுவதையே தவிர்த்து வந்துள்ளார். மேலும் கருப்பண்ணால் தனக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இது தொடர்பாக அவினாசி பாளையம் காவல் நிலையத்திலும் புகாரும் தந்துவிட்டார். இந்த புகாரை போலீசார் விசாரித்ததுடன் இருவரையுமே அழைத்து பேச்சுவார்த்தையும் நடத்தினார்கள். பிறகு இவர்களுக்குள் எந்தவித தொடர்பும் இல்லை என எழுத்துப்பூர்வமாக இருவரும் ஒப்புதல் வாக்குமூலமும் அளித்துவிட்டனர். ஆனாலும் சித்ராவுடனான தொடர்பை கருப்பனால் கைவிட முடியவில்லை. சித்ராவிடம் பேசாமலும் அவருடன் தனிமையில் இருக்க முடியாமலும் அவர் தவிர்த்து வந்திருக்கிறார். எனவே சித்ராவிடம் மீண்டும் பேச வந்துள்ளார். ஆனால் சித்ராவோ அதற்கு சம்மதிக்கவில்லை. உல்லாசமாக இருக்கவும் மறுத்துவிட்டார். உடனே ஆத்திரமடைந்த கருப்பன் சித்ராவை தாக்கியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, நேற்று காலை சித்ரா தன்னுடைய மகளை பள்ளியில் விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது மீண்டும் அங்கு வந்த கருப்பன் தன்னுடன் ஏன் பேச மறுக்கிறாய், ஏன் என்னுடன் தனிமையில் இருக்க மறுக்கிறாய் என்று கேட்டு தகராறும் செய்திருக்கிறார். அத்துடன் சித்ராவின் வீட்டிற்குள் வரவும் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவரை சித்ரா தடுத்தும் உள்ளார். இதனால் மேலும் ஆவேசமடைந்த கருப்பன் தான் கையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சித்ராவை வெட்டியுள்ளார். கை மற்றும் கால்களை சரமாரியாக வெட்டியதில் சித்ராவின் இடது கை உடைந்து தொங்கியது. வலியால் அலறி துடித்த சித்ராவை பார்த்து கள்ளக்காதலான கருப்பனுக்கு பரிதாபமே வந்துவிட்டது. உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்து வரவழைத்துள்ளார். சித்ராவை அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்திருக்கிறார். பிறகு தன்னுடைய நண்பர்களிடம் சென்று சித்ராவை வெட்டிவிட்டேன் என்று கண்ணீருடன் சொல்லி அழுதும் இருக்கிறார். இறுதியாக அவினாசி பாளையம் போலீசாரிடம் தானே சென்று சரணடைந்தும் இருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து அவினாசி பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சித்ராவின் நிலைமை கவலைக்கிடமாக இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக அவரை கோவை அரசு மருத்துவமனைக்கு அங்குள்ளவர்கள் அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள். ஆபத்தான நிலையில் சித்ராவுக்கு தற்போது சிகிச்சை நடந்து வருகிறதாம். தன்னிடம் பேச மறுத்த கள்ளக்காதலியை அரிவாளால் வெட்டிவிட்டு அவரையே சிகிச்சைக்காக கள்ளக்காதனே மருத்துவமனையில் சேர்த்த சம்பவமானது தற்போது திருப்பூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க.